ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
சிவன் ஏன் நீலகண்டன் என்று அழைக்கப்படுகிறார்?
சிவனுக்கு திருநீலகண்டன் ஏன் பேர் இருக்கு, நீலகண்டன் ஏன் பேரு அப்படின்னு கேட்கிறார். நீல கண்டகா அப்படிங்கிறது ஒரு வட சொல். அதுக்கு நீல நிறமான கழுத்தை உடையவன் அப்படின்னு பேர். இந்த பேரை வந்து சிறப்பாக ஏன் சொல்லணும் அப்படின்னு கேட்டால், இதுக்கு பின்னாடி ஒரு புராணம் இருக்கு. என்ன அப்படின்னா, தேவர்கள் அசுரர்கள் சேர்ந்து வியாதி இல்லாமல் இருக்கணும், மூப்பு இல்லாமல் இருக்கணும், என்றும் இளமையோடு இருக்கணும், மரணம் இல்லாமல் இருக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னு கேட்குறா. அப்போ வந்து மகாவிஷ்ணு வந்து பாற்கடலை கடைய சொல்றார். அதுலேருந்து அமிர்தம் வரது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த பாற்கடலை கடையிற பொழுது பல வஸ்துக்கள் வருது. பாற்கடலை கடைஞ்சோம், அமுதம் ஒண்டி தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச வஸ்துவா இருக்கு. ஆனா அந்த பாற்கடலை களையிற போது உஜ்ஜை சிரவசன்னு ஒரு குதிரை வருது. ஆஹ் மகாலட்சுமி அதுலேருந்து தோன்றினதா சொல்லப்படுறா. அந்த மாதிரி நிறைய கற்பக விருட்சம் ஒரு மரம் வருது, ஒரு பெரிய தேர் வருது, எங்கு பார்த்தாலும் செல்லக்கூடிய ஒரு தேர். அந்த மாதிரி நிறைய வஸ்து வருது. அதில் நல்ல வஸ்துலாம் வரும்போது எனக்கு வேணும் எனக்கு வேணும்னா அவரவர்களுக்கு ஒன்றை எடுத்து கொள்ளுகிறார்கள். அதில் திடீர்னு ஆலகால விஷம் வருகிறது அப்படின்னு சொல். அமுதம் கடையும் போதே அதுலேருந்து விஷம் வருது. அந்த விஷம் எப்படி கொடுமையானது அப்படின்னு கேட்டேன்னா, மகாவிஷ்ணு வெள்ளை வெள்ளையர்னு இருப்பாராம். அந்த விஷத்தினுடைய காட்டு பற்று அவர் கருத்து போனார் என்கிறது ஒரு தல வரலாறு. நான் வந்து இதை வந்து ஒரு இந்த பெயருக்கு விளக்கம் தரேன். வேற எந்த நோக்கிலையும் நீங்க இந்த தொன்மத்தை பார்க்கக்கூடாது. ஒரு வரலாற்று நோக்கிலே இதை காண வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அப்ப அதுக்கு அந்த விஷத்தினுடைய வல்லமையை சொல்றதுக்கு சொல்றா.
அப்போ அவர் மேலே பட்டு கருத்து போனார் அப்படின்னு சொல்லப்படுறார். அவ்வளவு ஒரு கொடிய விஷம் அப்படின்னு சொல்றார். அந்த கொடிய விஷ அந்த விஷத்தினுடைய பாதிப்பு தாங்க முடியாது. அது எங்கு பார்த்தாலும் தாக்க ஆரம்பித்தால் அப்ப சர்வத்துக்குமே அது கெடுதல். உலகத்தை காக்கக்கூடிய மகாவிஷ்ணுவுக்கே அது பிரச்சனைப்படுறதுன்னா அப்போ மற்ற எல்லாருக்கும் எவ்வளோ பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக அது இருந்திருக்கணும். அதனால எல்லாரும் முடிவு பண்ணி ஆஹ் பரமேஸ்வரன்ட்ட பிரார்த்திக்கிறா. அப்ப அந்த விஷத்தை அவர் குடிக்கிறார், தானே குடிக்கிறார். அப்படி குடிச்சா தொண்டையில தரிச்சுக்கிறார். ஏன்னா அவர் உடம்புக்கு உள்ளுக்குள்ளே எல்லாம் பல உலகம் இருக்கு, அவர் எங்கும் நிறைந்தவர். அப்படி இருக்கும்போது அந்த விஷம் வேற எந்த உயிர்களையும் தாக்காமல் இருப்பதற்காக தன் கண்டத்திலே அவர் தரித்து கொண்டார். அந்த விஷம் அவருடைய கழுத்தையே நீல நிறமாக்கியது. ஏன்னா நிறம் பவளம் நிரம்ப வளம், நல்லா ஜம்முன்னு இருப்பார், வாட்ட சாட்டமா சிவபெருமான். நிறம் பவள நிறத்துல இருப்பார். அப்படி பவள நிற மேனியில அவர் இந்த விஷத்தை குடிச்ச உடனே அவருடைய கண்டமானது கருத்தது. அதனால நீலகண்டன் அப்படின்னு அவருக்கு பேரு. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த விஷயத்தை பாரம்பரியமா சொல்லிட்டு இருக்கோம், நீலகண்டன்னு சொல்றோம். இதுலேருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய பண்பு என்னன்னா, இறை பண்பு என்பது தேவர்கள் அசுரர்கள்லாம் வந்து அமிர்தம் கடையும் போது பரமேஸ்வரன் தெரியப்படுத்தலை, வாழா போனா கடைஞ்சா அதுல வந்து நல்ல வஸ்துலாம் அடுத்தவா எடுத்துட்டா. இந்த மாதிரி விஷம் வரும்போது மாத்திரம் அவரை கூப்பிடுறா. அப்போ அவர் என்ன கேட்டிருக்கணும் அப்படின்னா, நீங்கள்லாம் இந்த மாதிரி என்னை கூப்பிடல அப்படின்னு ஒரு வார்த்தையும் அவர் சொல்லலை. அதனால உதவி பண்ணாமலும் இல்லை. அதனால இறைய பண்பு என்பது என்ன அப்படின்னா, தன்னை நாடி வருவோரை காக்கின்ற உயர் பண்பு. அந்த பண்பு தான் சிவான்னு சொல்லிட்டா அதுக்காக எந்த ஒன்றையும் தான் வாங்கி கொள்ளுவான். நல்லதை எல்லாரும் வாங்கிப்பாங்க, ஆனா கெட்டதை வாங்கிக்கிறானோ இல்லையோ. அப்படி வாங்கிண்டாலும் ஒரு கெட்டதை, இப்போ ஒரு உதாரணம் பாருங்க, மகிஷாசுரனுடைய ரத்தம் கீழே விழுந்தா அதுலேருந்து அதை மாதிரி கோடி பேர் உருவாவாங்கிறான். அதை ஒரு அம்பாள் குடிச்சா அதனால் அவளுக்கு ஆணவம் பிறந்தது. அந்த ஆணவத்தை அடக்கிறதுக்கு சிவபெருமான் குழந்தையா போனார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, ஒரு வஸ்துவை உள்ள சாப்பிடுறாரு அவர், அந்த விஷம் அது மற்றவாளையும் தாக்கக்கூடாது, அவரும் அதுலேருந்து காத்து கொள்ள வேண்டும். அப்ப இறைத்தன்மை என்பது என்ன அப்படின்னா முழுவதும் தியாக தியாக பண்பு கொண்டது. அதனால அனைவருடைய துன்பத்தையும் அது தீர்க்க வல்லது, மீண்டும் அது துன்பம் தராமல் பாதுகாக்க வல்லது. அவர் தன்னையும் காத்துக்கிறார், இந்த உலகத்தையும் காக்கிறார். அதே சமயத்துல தியாகியாவும் அவர் இருக்கார். அதனால வேதம் ரொம்ப அழகா சொல்லும், தியாகேன ஏகேன அமிர்தத்துவமான சுகு. அமிர்தத்துவம் இரவாமை என்பது தியாகத்தினால் மட்டுமே அடையப்படுகிறது அப்படின்னா, விஷம் குடிச்சும் உயிரோட தான் இருக்கான்.
அதுதான் தியாகம். அந்த தியாக பண்பை உலகிற்கு உணர்த்துவதற்கு, இந்த வேத அறத்தை உலகிற்கு உணர்த்துவதற்காக திருநீலகண்டன் என்று இந்த புராணத்தை சூட்டும் வகையிலே மிக அழகாக அழைக்கிறோம். அந்த கண்டமானது கருத்தது இந்த உலகத்தின் நலனால் அந்த துன்பத்தை எல்லாம் தான் வாங்கி தன் கழுத்திலே தரித்து கொண்டிருக்கிற அந்த தியாக உணர்வை சூட்டுவதற்காக மட்டுமே திருநீலகண்டன் என்று அவர் அழைக்கப்படுகிறார். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.